அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் காலையில ஹிந்து நியூஸ் பேப்பர் படிச்சப்போ ஒரு செய்தி என்னை ரொம்பவும் அதிர்ச்சி உள்ளாக்கியது. கோடம்பாக்கத்தில் இருக்கிற ஒரு அரசு பள்ளியில ஒரு உடற்கல்வி ஆசிரியரும் ஒரு 10ஆம் வகுப்பு ஆசிரியையும் 4 மாணவர்களை சாதி பெயர் சொல்லி திட்டி அவங்கள வெளியேற்றிருக்கிறாங்க. அதுவும் தாழ்த்தப்பட்ட மக்களை குறிப்பார்த்து தாக்கியிருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். வெட்டியான் மகன் தானே நீ போய் வெட்டியான் வேலை செய்ய, நீங்க வராத, நீ வந்தா நான் பாடம் நடத்த மாட்டேன், என் வகுப்புல உட்காராத அப்படின்லாம் சொல்லி அந்த மாணவர்களை இழிவுபடுத்தியிருக்காங்க. மக்களுக்காகத்தான் அரசு, மக்களுக்காகத்தான் அரசு பள்ளி, மக்களுக்காகத்தான் அரசு பள்ளி ஆசிரியர்கள். அரசு பள்ளியில யார் படிக்கிறா? பெரிய டாடா பிர்லா வீட்டு பசங்களா படிக்கிறாங்க? இல்லையே. அவன்லாம் பெரிய பெரிய கான்வென்ட்ல படிக்கிறான், சொந்தமா ஸ்கூல் கட்டியும் படிக்கிறான். தமிழ்நாட்டில் இல்ல, இந்தியா முழுக்க விளிம்பு நிலை மாணவர்கள் தான் அரசு பள்ளியில படிக்கிறாங்க. அவங்க தான் அதற்கான முக்கியமான சோர்ஸ். அந்த மாணவர்கள் இல்லைன்னா உங்களுக்கு வேலை எங்க? அந்த நியூஸ்ல கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் அதே ஸ்கூல்ல இவங்க 2 பேருமே இருந்திருக்கிறாங்க. 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த ஆசிரியர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை அங்கிருந்து வேற இடத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. அதுல ரூல் புக்லயும் இருக்கு. மேனாள் நீதியரசர் கே சந்துரு கூட தன்னோட அறிக்கையில இதை தெளிவா குறிப்பிட்டிருக்காரு. அரசு கல்லூரியா இருந்தாலும் சரி, அரசு பள்ளிகளா இருந்தாலும் சரி, அவங்க 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆசிரியர்களை நீங்க இடமாற்றம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுக்கணும், ட்ரைனிங் நடத்தணும்னு அவர் சொல்லியிருக்காரு. நீங்க என்னதான் ட்ரைனிங் கொடுத்தாலும், என்னதான் நீங்க பயிற்சி கொடுத்தாலும், இந்த சாதி வெறி பிடித்த சாக்கடை அரசியல் கொண்ட இந்த ஆசிரியர்களுக்கு புத்தியே வராது. அவங்களுக்கா தெரிஞ்சாதான் இந்த சாதி வெறி ஒழியும். சாதிகள் இல்லையடி பாப்பான்னு ஸ்கூல்ல சொல்லி கொடுத்துட்டா மட்டும் போதாது. விளிம்பு நிலை மக்கள் தான் நம்மளோட முக்கியமான ஆதாரம். இந்த சமூகத்தை இயக்கணும்னா அவங்க ரொம்ப தேவை. இப்போ யாராவது செத்து போயிட்டாங்கன்னா அந்த வெட்டியா வேலை பார்க்க எரிக்க மாட்டேன்னா என்ன ஆகும்? ஈவன் அந்த 2 டீச்சர் வீட்டுல ஏதோ டெத்து விழுந்துச்சுன்னு வச்சுக்கோமே, அவங்க வீட்டுல அங்கிருந்து போனா எரிக்க மாட்டேன்னு அவர் சொன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்க உட்காந்து இருக்கிறீங்களா? மழை இல்லைன்னா உங்களுக்கு வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் தேவை, வெட்டியா வேலைன்னா உங்களுக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் தேவை, ஆனா படிக்கணும்னா வரக்கூடாது, அப்படித்தானே? அப்ப நீங்களாம் எதுக்கு அரசு பள்ளி ஆசிரியர் வரீங்க? பணியை ராஜினாமா பண்ணிட்டு நீங்க போய் அந்த வேலையை பாருங்க. என்ன தலையெழுத்து? ஆசிரியர்கள் என்பவர்கள் மாணவர்களை அரவணைக்க தெரிய வேண்டும். அரசு பள்ளி ஆசிரியர்னா எவ்வளவு நல்ல நல்ல ஆசிரியர்களா இருந்திருக்கிறாங்க தெரியுமா? எவ்வளவு பேரை வழிகாட்டி இருக்கிறாங்க தெரியுமா? எவ்வளவு பேரை மேலே ஏற்றி இருக்கிறாங்க தெரியுமா? என்னையா நீங்க எல்லாம் மனுஷன் சாதியிலேயே உங்களுக்கு அப்படி வந்து ஒட்டிக்கிட்டு இருக்குது. நீங்களாம் தயவுசெய்து போயிருக்கையா, இந்த வேலைக்கு நீங்க தகுதியே இல்லாதவங்க. ஆசிரியர்கள் என்றால் பொறுமை வேணும், கனிவு வேணும், அன்பு வேணும். இது 3 தான் மிக முக்கியமான ஒரு உடைமைன்னு சொல்லலாம். அது இல்லாத நீங்களாம் என்ன அரசு பள்ளி ஆசிரியர்கள்? தயவு செய்து அரசு இவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுத்து இவர்கள் வந்து பணி நீக்கமே செய்யணும். இவங்க இந்த மாதிரியான ஆசிரியர்களை வச்சிருக்கவே கூடாது. விளிம்பு நிலை மாணவர்களையும் விளிம்பு நிலை மக்களையும் காப்பதுதான் நல்ல அரசு. எல்லோரும் நம்மை போல சக மனிதர்கள் நாம் எல்லோரும் நினைச்சாதான் சமுதாயமும் நல்லபடியா வளரும். ரொம்ப கோபத்தோட மூத்த பத்திரிகையாளர் எழுத்தாளர் மோ கணேசன்.